அதிகபட்சமான அதிகமான ஜோதிடர்கள் வந்து திருக்கணிதம் பிரகாரம் தான் இப்போ கணிக்கிறாங்க. இரண்டாவது, எல்லா சாஃப்ட்வேர்களுமே திருக்கணித பஞ்சாங்கம் பிரகாரம் தான் இருக்குது. கொஞ்சம் சாஃப்ட்வேர் வாக்கிய பஞ்சாங்கமும் அவர்களுக்கு தேவைப்படுகிறதுனால அவங்க அதை ரெடி பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் மேக்சிமம் வந்து திருக்கணிதம் தான். தமிழ்நாட்டிலே தான் இந்த இரு பஞ்சாங்கங்கள், வாக்கிய பஞ்சாங்கம், திருக்கணிதம். கேரளால இல்லை. கேரளாவில் இருக்கக்கூடிய கோவில் ஆகமங்களில் கூட, கோவில் பிரசன்னங்களில் கூட திருக்கணிதம் தான் கடைபிடிக்கிறாங்க. இந்தியாவில் எல்லா பக்கமும் திருக்கணிதம் தான் கடைபிடிக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் இந்த வாக்கிய பஞ்சாங்கம் இருக்கிறது. ஆக வரக்கூடிய 29 மூன்றாம் மாதம், மார்ச் மாதம், மார்ச் 29 2025 சனி நிகழ்ச்சி நிகழ்கிறதா இல்லையா? சனி பெயர்ச்சி நிகழ்கிறதா இல்லையா? நிகழ்கிறது. உறுதியிட்டு சொல்ல முடியுமா? உறுதியிட்டு சொல்ல முடியும். நீங்க இதற்கு அஸ்ட்ரானமிக்கல் வெப்சைட்ல என்னென்னலாம் இருக்கும் நீங்க எல்லா பக்கம் போய் பார்த்தீங்கன்னா, இந்த இடத்திலிருந்து இந்த இடத்தில் சனி நகருகிறார்.